காய்ஸ்,
இன்னைக்கு புதுசாக ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா என்னது பார்த்தீங்கன்னா மஷ்ரா.
என்னது பார்த்தீங்கன்னா போ Kinder Joy bones Kinder Kinder Joy soap bones crispy.
சரி வாங்க ஓப்பன் பண்ணலாம்.
ஓப்பன் பண்ணலாம். ஆ, எங்கேருந்து பிரிக்கலாம்? ஆ, ஓ
எங்கள் அண்ணன் ஈஸியாக பிடிச்சிருக்கான்.
வாவ், இதில் சாக்லேட்டு என்ன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. வாவ், நாலு தான் இருக்கு, நாலு இருக்கு.
ஓகே காய்ஸ், ஆக மொத்தத்தில் பிச்சாச்சு.
கிண்டர் ஜாயோட
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாயாட்டம் இருக்குது. சாப்பிட்டு எங்கள் அண்ணா கொண்டு கொடுத்துட்டு. ம்
சூப்பர் பஞ்சு மிட்டாய் டேஸ்டில் இருக்கீங்க.
சூப்பராக இருக்கும் பாருங்க.
சூப்பராக இருக்கு. நெக்ஸ்ட் என்னது? வா, கிண்டர் ஜாய்க்குள்ள இருக்குது அட்டு.
அந்த கிண்டர் ஜாய் இருக்கிறது. ம்
சூப்பராக இருக்கு, சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குது, சூப்பராக இருக்கு. நான்
சூப்பராக இருக்குங்க. பாருங்களேன், இந்த சாக்லேட்டு தான் அப்படியே அந்த இதை கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
பாருங்க, எங்கள் அப்பா கொண்டு கொடுக்குறேன். வேண்டாம் பாப்பா, சரி வாங்கலையா? பாருங்க, நல்லா அடுக்கு இருக்கு. Okay bye guys.
Okay bye guys, சூப்பராக இருந்துச்சு.
இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
ரொம்ப இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா.